அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவீரர்கள் என்று கூட அந்த இடத்துல குறிப்பிட முடியாத என்ற நிலையில் அந்த கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. புலிகள் சின்னத்தையோ சீருடைகளையோ அல்லது படங்களையோ பயன்படுத்தி மாவீரர் நாளை
சொல்லப்பட்டிருக்கிறது. அது அப்படி செய்ய முடியாது, இப்படி செய்ய முடியாது என்ற ஒரு நிபந்தனைகளை எங்களுக்கு விதிச்சிருக்கிறாங்க.
சமூக வலைத்தள பக்கங்கள் வந்து தற்பொழுது அரசாங்கத்தால் வந்து கண்காணிக்கப்படுகின்றது. அல்லது
அது அவர்களுடைய சுதந்திரமாகவே செய்து கொள்வதற்கான உரிமையை கொடுக்கணும்.
உரிமை
கார்த்திகை பூவை வந்து ஃபேஸ்புக்கில் போட்டதுக்கே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு அண்மை காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி
என்னுடைய வீட்டுக்கு முன்னால் மோட்டார் வெஹிக்கிள் சிவில் உடையில் 2 பேர் வந்தாங்க.
வரி புலி போட்டிருந்த அந்த படங்கள் வந்து மறைக்கப்பட்டிருந்தன. அவர்களோட முகங்கள் உட்பட அந்த அவர்களுடைய உடுப்புகள் மறைக்கப்பட்டிருந்தன என்று அவை காட்சிப்படுத்த முடியாது. காட்சி உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். மாவீரர் தின நிகழ்வுகள் வந்து எதிர்வருகிற 27ஆம் தேதி நடக்க இருக்கின்றது. அந்த நிகழ்வுகளை வந்து அனுஷ்டிப்பதற்கு அல்லது அவர்களை நினைவேந்தல் செய்வதற்கு வந்து இந்த அனுரவினுடைய அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து எங்களுக்கு அனுமதி தருமா என்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கின்றன. அதே சமயம் இன்னொரு செய்தி ஒன்றுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்திலே ஊசி சின்னத்திலே சுயேட்சையாக போட்டியிருந்தக்கூடிய வைத்தியர் வெற்றியீட்டி பாராளுமன்றத்துக்கு சென்றிருந்தவர் பாராளுமன்றத்தில் முதல் நாள் அந்த பாராளுமன்றத்துக்கு உள்ளே இடம்பெற்ற சம்பவம், அதோட பார்த்தீங்கன்னா அதை முடித்துட்டு வெளியே வந்து சமூக வலைதளங்களூடாக நேரலையிலே அவர் வெளியிட்ட அந்த காணொலி தொடர்பாக பார்த்தீங்கன்னா பல சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தன. சிங்கள ஊடகங்கள் வந்து இதை பெருசுபடுத்தி பெரிய விடயமாக வந்து இதை கொண்டு போயிருந்தன. அந்த நேரத்தில் சிஐடியும் கூட பார்த்தீங்கன்னா குற்றப்புலனாய்வு துணையினர் கூட விசாரணைகளை வந்து வழக்குகள் வந்து அந்த இடத்துல பதியப்பட்டிருக்கின்றது. சிவில் அமைப்புகளை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பதிவு செய்த வழக்குகள் வந்து இன்னும் வந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவில்லை என்று பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் போலீஸ் பேச்சாளர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். போலீஸ் திணைக்களத்தினுடைய உயரதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் அந்த அது தொடர்பான விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்படவில்லை. எதிர்வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பான விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே சமயம் நேற்றைய தினம் சபாநாயகர் கூட இது தொடர்பான ஒரு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சபாநாயகரிடம் ஊடகவியலாளர்கள் இது சம்பந்தமாக கேட்ட பொழுது சபாநாயகர் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் தனிநபராக அவர் வந்து எதை நோக்கி பயணிக்கிறார் அல்லது என்ன செய்ய முற்படுகிறார் என்பது தொடர்பாக வந்து தங்களுக்கு தெளிவில்லை என்பதாகவும், குறிப்பிட்ட மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு நோக்கத்துக்காகத்தான் வாக்களித்திருக்கிறார்கள், இந்த நாட்டு மக்கள் எல்லாருமே சமமாக ஒரே குடையின் கீழ் இயங்க வேண்டும் என்பதற்காக பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்றும், குறித்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய சமூக வலைத்தள கணக்குகளை வந்து தாங்கள் ஆராய்வதாகவும், அது தொடர்பாக அவருடன் எதிர்வருகின்ற நாட்கள், அதாவது இன்றைய தினம் கூட பாராளுமன்ற அமர்வில், பாராளுமன்றம் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே அவருடன் கலந்துரையாடுவதற்கும் வந்து அவர்கள் எதிர்பார்த்திருப்பதாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சபாநாயகர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய சமூக வலைத்தள கணக்குகள் வந்து பேஸ்புக் பக்கமாக இருக்கட்டும் மற்றும் அவர் பாவிக்கக்கூடிய சமூக வலைத்தள பக்கங்கள் வந்து தற்பொழுது அரசாங்கத்தால் வந்து கண்காணிக்கப்படுகின்றது அல்லது அது வந்து ஆராயப்படுகின்றது. அங்கே பதிவு செய்யப்பட்ட விடயங்கள், அவர் தொடர்பான விடயங்கள், அவர் பகிர்ந்த விடயங்கள் என்பது தொடர்பாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஆராயப்பட்டு கொண்டிருப்பதாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சபாநாயகர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வாரம் மாவீரர்களுக்குரிய வாரம். இந்த மாவீரர்களுக்குரிய நாளை மறுதினம் 27ஆம் தேதி இறுதி நினைவேந்தல் வந்து இடம்பெறதுக்கு இருக்குது.
புதிதாக ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய இந்த அனுரவனுடைய அரசாங்கம் இந்த மாவீரர் நிகழ்வுகளுக்குரிய தடைகளை விதிக்குமா, அல்லாட்டி இந்த மாவீரர் நிகழ்வுகளை நாங்கள் உணர்வு பூர்வமாக கொண்டாட முடியுமா என்றதான் பாத்தீங்கன்னா இன்றைக்கு தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாம இருக்குது, அச்சமாகவும் இருக்குது. அடுத்த நிமிடம் என்னென்ன நடக்கும் என்றது தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையாவே மாவீரர் தினம் கொண்டாடுவதற்கு அனுர அரசாங்கத்திடமிருந்து ஒரு பச்சை கொடி காண்பித்த மாதிரியான நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தன. அதே சமயத்துல எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கின்ற மாதிரி தான் இருக்கிறது. அதிகளவான கட்டுப்பாடுகளை கொண்டிருக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. மாவீரர்களை நினைவு கூறலாம் என்ற அந்த வார்த்தை கூட அங்க பயன்படுத்த முடியாது என்ற நிலையில வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவீரர்கள் என்று கூட அந்த இடத்துல குறிப்பிட முடியாது என்ற நிலையில அந்த கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. உயிர் நீத்த உறவுகளை வந்து நீங்கள் நினைவு கூறலாம் என்று கூறப்பட்டிருந்தாலும் அதுக்குரிய கட்டுப்பாடுகள் கூறப்பட்டிருக்கின்றன. இலங்கையினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் என்று பாத்தீங்கன்னா, இது தொடர்பாக ஒரு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், வடக்கு மக்கள் போரில் இறந்த தமது உறவினர்களை நினைவு கூறலாம். ஆனால் புலிகள் சின்னத்தையோ சீருடைகளையோ அல்லது படங்களையோ பயன்படுத்தி மாவீரர் நாளை அனுஷ்டிக்க முடியாது என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் பாத்தீங்கன்னா, இறந்தவர்களை நினைவு கூறும் உரிமை உறவினர்களுக்கு சட்டப்படி உள்ளது. ஆனால் வடக்கில் மாவீரர்களை கொண்டாட இடமில்லை. புலிகள் அமைப்பின் சின்னம் அல்லது சீருடைகள் அல்லது அதன் படங்களை பயன்படுத்த முடியாது. நாட்டில் சட்டம் உள்ளது. சட்டப்படி புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு. ஆனால் அது வடக்கோ கிழக்கோ தெற்கோ அல்லது மலையகமோ எதுவாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளின் ஒருவர் இறந்தால் அந்த குழந்தையை நினைவு கூற உங்களுக்கு உரிமை உண்டு. அதன் மூலம் தடை செய்யப்பட்ட அமைப்புகளை நினைவு கூர்ந்து மீண்டும் தமது மேலாதிக்கத்தை நிலைநாட்டுவார்கள் என்பதை சமூகம் நம்ப வேண்டியதில்லை. இறந்த உறவினர்களை நினைவு கூறும் யாரையும் நாங்கள் தடுக்கவில்லை. அதனால்தான் வடபகுதி மக்கள் சில சமயங்களில் உறவினர்களை நினைவு கூறுவதற்கு வேறு அர்த்தம் கொடுக்கப்படுகிறது என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். அவர்கள் தங்கள் சின்னங்கள், சீருடைகள், பேனர்கள் போன்றவற்றை பயன்படுத்தி கொண்டாடுவதற்கு இடமில்லை. ஆனால் இந்த நாட்டினுள் எந்த ஒரு நபரின் இறந்த உறவினரையும் நினைவு கூறுவதற்கு நாங்கள் ஒருபொழுதும் தடுக்க மாட்டோம் என்று பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சர் வந்து தெரிவித்திருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்படியான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார். அண்மையில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வு ஒன்றுலாம் பார்த்தீங்கன்னா அவர் இப்படியான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதே நேரம் நேற்று மட்டக்களப்பில் பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம், அந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு, அதாவது அந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்யக்கூடிய அந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு போலீசாரினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து மிகவும் மனவேதனைகள் சொல்லினோம். ஏனென்றால் நாங்கள் வந்து இந்த அனுரவினுடைய அரசாங்கமும் முன்னால் இருந்த அரசாங்கம் மாதிரி எங்களுக்கு இப்படியான கட்டுப்பாடுகளை, அதிகளவான கட்டுப்பாடுகளுக்கு மத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எங்களுக்காக உயிர் நீத்த இந்த மாவீரர்களுக்குரிய நினைவேந்தல்களை வந்து நாங்கள் செய்ய வேண்டியது இருக்கு என்று பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்களுடைய கவலையை தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன நடந்திருக்கு என்று பார்த்தீங்கன்னா,
மாவீரன் நாளை முன்னிட்டு தரவை மாவீரர் திருமில்லத்துக்கான சிரமதான பணிகளை பொதுமக்களுடைய உதவியோடு சிரம பணிகளை செய்து கொண்டு வந்த நாங்கள். நேற்றைய தினம் பிற்பகல் 3:30 மணி இருக்கும். என்னுடைய வீட்டுக்கு முன்னால் மோட்டார் பைக்கில் சிவில் உடையில் 2 பேர் வந்தாங்க. வந்து கோன் அடித்து கூப்பிட்டு பாரதி வீதி எதுன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன் இதானு சொல்லி. பாஸ்கரனாருன்னு கேட்டாங்க, நான் தான் சொன்னேன். ஓகே, உங்களோட நீங்களா தலைமை தாங்கி இந்த மாவீர நிகழ்வை செய்கிறீங்கன்னு நான் சொன்னேன். இல்லை, பொதுமக்களுடைய ஏற்பாட்டில் தான் இந்த முறை செய்து கொண்டிருக்கின்றாங்க துப்புரவு பணிகளை. உங்களை ஓஎஸ் சந்திக்க வாழைச்சேனை ஓஎஸ் உங்களோட கதைக்கணுமா, நாளைக்கு 10 மணிக்கு வர சொல்லி எனக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதே சமயம் காலையிலேயும் 2-3 தொலைபேசி அழைப்புகள் வந்திருந்தது. எங்கே இருக்கிறீங்க? நான் சொன்னேன் வந்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி. நான் ஒரு 10 மணிக்கு நாங்கள் பொலிசிக்கு போயிட்டு திரும்ப ஒரு அரை மணி நேரம் அப்படி வெயிட் பண்ணி இருந்திருப்போம். பிறகு ஓஎஸ் வந்து எங்களை வந்து கூப்பிட்டு கதைச்சார். அதாவது அவங்களுடைய சட்ட அறிக்கை ஒன்று இருக்குதாம். அதாவது 2011ஆம் ஆண்டுக்கான ஒரு அறிக்கையை ஒன்று எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அதாவது ஸ்பீக்கர் போட முடியாது, எந்த பாக்ஸ் செட்டுகளோ போட முடியாது, காத்திய பூக்கள் மாவீரர்கள் என்று குறிப்பிட முடியாது, இறந்த உறவுகள் என்று சொல்லி அதனை நீங்கள் எழுத வேண்டும், கொடியை கட்டலாம், அதுக்காக வேற எந்த ஒரு பாடல்களும் போட முடியாது, எந்த ஒலி சம்பந்தமான ஏற்பாடுகளும் செய்ய முடியாது, செய்தால் சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விடயம், இந்த எனக்கு கோர்ட்ஸில் இருந்து ஒரு கடிதம் தருவாங்களாம், எவ்வாறு அதை அந்த செயற்பாடுகளை எப்படி செய்ய வேண்டும், அந்த சட்ட அறிக்கை சம்பந்தமான கோர்ட்ஸ் ஆர்டர் ஒன்று எனக்கு தரப்படுமான்னு சொல்லி அனுப்பப்பட்டிருக்கிறோம். இன்னொரு விடயம், இறந்த உறவுகளை நினைவு கூறலாம் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதே போலதான் இராணுவத்திலையும் இறந்திருக்கின்றாங்க, ஜேவிபிலையும் இறந்திருக்கிறாங்க, உங்களுடைய விடுதலை புலிகளையும் இறந்திருக்கின்றாங்க. அதனால் நினைவு கூற முடியும். அதற்காக பறவைக்கு முன்னாடி இராணுவ முகாம் இருக்கிற காரணத்தால நீங்க எந்த ஒரு ஒலிபெருக்கிகளையும் பாவிக்க முடியாது. கொடிகளை, புலிக்கொடிகளை எதுவும் இல்லாமல், எந்த கொடிகள் தேசியம் தான் சார்ந்த இதுகள் இல்லாம இந்த நினைவு நாளை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் இப்ப கோர்ட்ஸ் ஆர்டர் ஒன்று வரும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அது எவ்வாறு அமைய போகுது என்று தெரியலை. இன்னொரு விடயம், தற்போது இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய உரையில் சொல்லப்பட்டிருக்கின்றது, இறந்த உறவுகளை யாராக இருந்தாலும் நினைவு கூற முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் இப்படியான ஒரு இந்த நேரத்தில் வந்து இப்படியான ஒரு சட்ட திட்டங்களை வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது அப்படி செய்ய முடியாது, இப்படி செய்ய முடியாது என்ற ஒரு நிபந்தனைகளை எங்களுக்கு விதிச்சிருக்கிறாங்க. இது எவ்வாறு அமைய போகுது, அதுக்கான இந்த எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் இன்றைக்கு எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பார்லிமெண்ட் சென்று வந்திருக்கின்றார்கள். இதனை கருத்தில் கொண்டு எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் தலைவர்களும் இதற்கான இன்னும் குறுகிய நாள் தான் இருக்கின்றது. அதற்கிடையில் எங்களுக்கான இந்த ஒரு தீர்வை இவர்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நீங்க பார்த்திருப்பீங்கள் எப்படியான கட்டுப்பாடுகள் அங்கே விதிக்கப்பட்டிருக்கின்றதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்க கட்டுப்பாடுகள் என்ன மாதிரி இருக்குன்றதையும் பார்த்திருப்பீங்க. அது அப்படி இருக்க இலங்கையினுடைய கடத்தொழில் அமைச்சராக தற்பொழுது இருக்கக்கூடிய சந்திரசேகரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஊடக சந்திப்பில் ஒரு ஊடகத்திற்கு அவர் வழங்கியிருக்கக்கூடிய அந்த செவ்வியில பார்த்தீங்கன்னா இப்படியான விஷயங்களை சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா,
மாவீரர்களுடைய வாரம் இதில் பெரிய பிரச்சனை வருமோ அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கதையெல்லாம் இருக்குது. நம்ம சொல்லியிருக்கோம் இல்லை, அது அவர்களுடைய சுதந்திரமாகவே செய்து கொள்வதற்கான உரிமையை கொடுக்கணும்.
உரிமை.
மாவீரர் நினைவேந்தலுக்கு எங்களுடைய அரசாங்கம் எந்த தடையும் வைக்காது, தடை விதிக்க மாட்டார்கள். அதோட பார்த்தீங்கன்னா இந்த புலனாய்வாளர்கள் எல்லாம் வந்து படம் பிடிப்பார்கள் தானே, சிஐடியால் எல்லாம் வந்து அங்கே இங்கே நின்று கொஞ்சம் படம் பிடிப்பாங்க. நினைவேந்தல் நடக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எங்களோட மக்களோட மக்களாக நின்று அவர் வந்து படம் பிடிக்கிறது வழமை. அது எல்லா நேற்றைய தினம் கூட இடம்பெற்றது, அது இன்று வரை இடம்பெற்று கொண்டு தான் இருக்கிறேன். அப்படியான செயற்பாடுகள் கூட செய்ய வேண்டாம் என்று நாங்கள் சொல்லி இருக்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம், நேற்று அல்லது நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியான செய்திகளை தெரிவிச்சிருக்கிறார். இப்படி ஆளுக்கால் ஒவ்வொன்று ஒன்று சொல்லிக்கொண்டு போயினோம். ஆனா ஒவ்வொரு நடக்கிறது ஒவ்வொன்றா இருக்குது. இப்ப நாங்கள் உண்மையாவே தமிழ் மக்கள் இந்த நேரம் அவதானமாகத்தான் இருக்கணும். ஏனென்றா தென்பகுதி மக்களினுடைய அல்லது சிங்கள மக்களினுடைய அறுதி பெரும்பான்மை அதிகளவான வாக்குகளை பெற்று அவர்களுடைய விருப்பத்துக்குரிய ஒரு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களினுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி அவர் தன்னுடைய செயற்பாடுகளை நகர்த்துவார்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நடக்காது. தமிழ் மக்களை திருப்திப்படுத்தக்கூடிய மாதிரி 100% திருப்திப்படுத்தக்கூடிய மாதிரியான செயற்பாடுகள் அவராலையும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவருடைய ஆட்சி தங்கியிருப்பது அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள். அந்த மக்கள் வந்து திரும்புவார்களா இருந்தால் இவருக்கு அந்த ஆட்சியை கொண்டு போவதற்கு வந்து கடினமாக இருக்கும். ஏனென்றால் இனி வரப்போகின்ற தேர்தல்கள், இனி வேற இருக்கின்ற மாகாண சபை தேர்தல்கள், உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் என்று நிறைய தேர்தல்களும் வேற இருக்கின்றன. அந்த நேரத்துல இங்கே சிங்கள மக்கள் இப்பவும் இனவாதத்துடன் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் இருக்கிறார்கள், தமிழ் மக்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்க அந்த சிங்கள மக்கள் எதிர்நோக்குவது எப்படா ஒரு குறை பிடிக்கலாம், இந்த அனுரனுடைய அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக ஏதும் செயற்பட்டால் அதைத்தான் கொண்டு போய் அங்கே அரசியல் பேசுவதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலேயும் அனுரவால் நான் நினைக்கிற அளவில் எங்களுடைய இந்த ஜனாதிபதியால் தமிழ் மக்களுக்கு இந்த மாவீரர் தினத்தை 100% திருப்தியாகவும் அவர்களுடைய அந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்குரிய அனுமதிகள் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறிதான் இப்பவுமே. ஏனென்றால் எப்பவுமே அனுரவினுடைய இந்த அரசாங்கம், அனுரவினுடைய அரசாங்கம் மட்டுமன்றல்ல, ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இலங்கையை பொறுத்தவரையில தீர்மானிக்கப்படுகின்றது தென்பகுதி மக்கள், சிங்கள மக்கள் தான் அதை தீர்மானிக்கிறார்கள். அப்படி இருக்கைக்குள்ள அவர்கள் கட்டாயம் அவர்களை திருப்திப்படுத்துவதற்குரிய வேலைகளைத்தான் செய்வார்களே தவிர தமிழ் மக்களை திருப்திப்படுத்தி அவர்களுடன் தாங்கள் கெட்ட பெயர் வேண்டும், இல்லாட்டி தங்கட மக்களை தங்களுக்கு எதிராக திரும்புவதற்கு வந்து ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். இது இயல்பாகவே நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியமா இருக்கும். ஆனாலும் எங்களுக்கு ஓரளவுக்கு விடக்கூடிய இந்த சுதந்திரத்தை நாங்கள் சரியான முறையில பயன்படுத்தணும். இப்ப மாவீரர் விழா, மாவீரருக்குரிய நினைவுகள் வந்து நாங்கள் நினைவேந்தல்கள் செய்யலாம் என்ற அந்த ஓரளவான இருக்கக்கூடிய அந்த அனுமதியை நாங்கள் கெடுக்காத விகிதத்தில் பாத்தீங்கன்னா இந்த செயற்பாடுகள் நாங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். இப்ப அவர்கள் விட்டிருக்கணும்ன்றதுக்காக வேண்டி நாங்கள் விடுதலை புலிகள் அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த சீருடைகளை பயன்படுத்துவதோ, இல்லாட்டி அவர்கள் போன்ற ஆடைகள் அமைப்புகளில் வந்து அந்த நினைவேந்தல்கள் பங்கு பெற்றுதலோ, இல்லாட்டி இலங்கையை பொறுத்தவரையிலே தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் பாத்தீங்கன்னா எங்கட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு வந்து இருக்குது. அப்படி இருக்கையில சட்டம் வந்து அதற்கு சார்பாகத்தான் சட்டங்களும் இருக்குது. நாங்கள் என்னதான் கதைத்தாலும், நாங்கள் உணர்விலே கதைத்தாலும், எங்களுக்குள்ளே எல்லாருக்கும் உள்ளேயும் அந்த உணர்வுகள் இருக்கின்றன. அந்த உணர்வுகளை நாங்கள் கதைத்தாலும் கூட ஒன்று நாங்கள் செய்து முடித்ததுக்கு பிறகு சட்டத்தின்படிதான் அது போய்கொண்டிருக்கும். அந்த நகர்த்தல் சட்டத்தின்படிதான் போய்கொண்டிருக்கும். பயங்கரவாத தடை சட்டம் இன்னமும் இருக்கின்றன. அப்படி பார்க்கல கார்த்திகை பூவை வந்து ஃபேஸ்புக்கில் போட்டதுக்கே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் அண்மை காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில எங்களுடைய செயற்பாடுகளை வந்து நாங்கள் அவதானமாகத்தான் செய்ய வேண்டிய நிலைமையில கட்டாயம் இருக்கின்றன. மாவீரர் தினத்துக்குரிய இந்த நிகழ்வுகளை வந்து அவை ஒன்றும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்கன்றதுக்காக வேண்டி நாங்கள் கொஞ்சம் ஓவரா செய்வோமாக இருந்தால் கட்டாயம் அது வந்து எங்களுக்கு எதிர்காலத்துக்கு வந்து ஒரு பாதிப்பை கொண்டு வரும். அதோட இது தொடர்ந்து செய்வதற்குரிய தடை உத்தரவுகளை கூட கொண்டு வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. ஆகையால் நாங்களும் கொஞ்சம் யோசிச்சு இந்த விஷயத்துல செயற்படணும். இடம் கொடுத்தால் மடத்தை பிடிப்பதுன்ற மாதிரி உண்மையாவே அது நாங்கள் மடத்தை பிடிக்க வேண்டியதான், அது எங்கட மடம்தான். ஆனாலும் இலங்கையில் இருக்கக்கூடிய சட்டங்கள் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நாங்கள் இயலாகட்டி அந்த சட்டங்கள் திருப்பங்களுக்கு மேல பாயும். பயங்கரவாத தடை சட்டத்துல வந்து நிறைய நிறைய செய்யலாம். அந்த சட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. இப்ப அமைதியா போய்கொண்டிருக்கிற இந்த சூழல் அப்படி அமைதியா போகுமா இருந்தால் அமைதியாவே போகலாம். ஆனா இது எதிராக திரும்பமா இருந்தால் நிறைய பேருக்கு வந்து இதை பாதிப்பை கொண்டு வரக்கூடிய மாதிரியான செயற்பாடா இருக்கும். நேற்றைய தினம் வேலணை பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு மாவீரர் பெற்றார்களுக்குரிய அந்த கௌரவிப்பு நிகழ்வுல கூட வரி புலி போட்டிருந்த அந்த படங்கள் வந்து மறைக்கப்பட்டிருந்தன. அவர்களோட முகங்கள் உட்பட அந்த அவர்களுடைய உடுப்புகள் மறைக்கப்பட்டிருந்தன என்று அவை காட்சிப்படுத்த முடியாது. காட்சிப்படுத்துவதற்கு வந்து தடை இருக்கின்றன. அதே நேரம் அந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அந்த லட்சணைகள், சிம்போல் அது இருக்கு, அதுகள் ஒன்றுமே காட்சிப்படுத்த முடியாது. அப்படியான நிலைமையெல்லாம் இப்ப இங்க இருக்கிற வெளிநாடுகள்ல காட்சிப்படுத்தலாம், வெளிநாடுகள்ல அவர்கள் போடுறார்கள். ஆனால் இங்க வந்து அதுக்குரிய சட்டங்கள் இல்லை. நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி வந்து நடந்து கொள்ளணும். அமைதியான முறையில எங்களுக்காக உயிர் நீத்த அந்த உறவுகளுக்கு வந்து நாங்கள் ஒரு அஞ்சலியை செலுத்தணும். 27ஆம் தேதி எல்லாருமே இணைந்து மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு, உங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று வணக்கங்களை செலுத்திக் கொள்ளுங்க. வீட்டில இருந்து செலுத்துறார்கள், வீட்டிலேயும் செலுத்திக் கொள்ளுங்க. ஏனென்றால் அவர்கள் எங்களுக்காக, எங்கள் இனத்திற்காக உயிர் நீத்தவர்கள். நாங்கள் இன்றைக்கு இதில் இருந்து இப்படி கதைச்சு கொண்டிருக்கிறதுக்குரிய பிரதான காரணமும் அவர்களால். தமிழ் மக்கள் எப்பவும் இப்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காரணம் அவ்வளவு உயிர்கள் தான் என்பதை வந்து நாங்கள் மனதில் வச்சுக்கொண்டு அவர்களுக்குரிய நினைவேந்தல்களை வந்து அமைதியான முறையில எங்களுக்கு உரித்தான அந்த அமைதியான முறையில வந்து நாங்கள் அந்த நினைவேந்தல்களை செய்ய வேண்டும். அந்த வகையில நாங்கள் வந்து அவர்களுக்கு அந்த நினைவேந்தலை 27ஆம் தேதி நாளை மறுதினம் பாத்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய எங்கேனாலும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு மாவீரர் துயிலும் இல்லங்களா இருக்கட்டும், இல்லாட்டி நினைவேந்தல் இடம்பெற அந்த இடங்களா இருக்கட்டும், அந்த இடங்களுக்கு சென்று அவர்களுக்குரிய அந்த அஞ்சலிகளையும் வணக்கங்களையும் வந்து செலுத்துங்கோ. காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி.